அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பௌயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுக்கான தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை சொல்ல முடியும். அதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள் பார்த்திங்கன்னா உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த ஊர், அதே மாதிரி உங்கள் பெயர், இந்த நாலு டீட்டெயில்ஸும் முக்கியம். அதுலேயும் ரொம்ப முக்கியமானது பிறந்த நேரம். அதில் ஒரு அப்ராக்சிமேட்டாக எல்லாரோடைய ஜாதகங்களுமே கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் ஆஃப் the ஜாதகங்களில் ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை நிமிஷம் வரைக்குமே பிழை இருக்கிறது. ஸோ அது சரி செய்து விட்டு தான் கரெக்டான பலன்களை பார்க்கணும். அப்படி பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன்னனுமதி பெற்றங்கிட்ட பேசலாம். நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் சார், நிறைய விஷயங்கள் பேசி ஒரு டெசிஷனுக்கு நான் வரணும், ஒரு முக்கியமான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நேரடியாகவும் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை கங்கா நகர் சப்வேக்கு வழுதபுரம் இருக்கக்கூடிய இந்த காம்ப்ளெக்ஸில் நம்ம ஆஃபீஸ் இயங்கிட்டு இருக்கு. ஸோ நேரடியாகவும் வந்து வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எல்லாமே உங்கள் வீட்டில் சுபகாரியங்களாக, சுப நிகழ்ச்சிகளாக, வாழ்க்கையில் ப்ரமோஷன் கிடைக்கட்டும், நல்ல வேலை கிடைக்கட்டும், வீடு கட்டுறதுக்கு, இது மாதிரி பலவிதமான நல்ல விஷயங்கள் நடக்கணும். நல்லா படித்து ஜம்முன்னு வேலை வரணும். மனசார நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், உடம்பு ஆரோக்கியம் இருக்கணும், அதுக்கும் மேலே எல்லாருக்கும் பயபக்தியோட தெய்வ பக்தி இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒன்று தான் நான் இந்த வருடத்தில் உங்கள் எல்லாருக்கும் ஒரு ரெசல்யூஷன் எடுத்துக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. தீர்காயுஷ்மான் பவ. இன்றைய நாள் ஜனவரி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினாறாம் திருநாள், பூர நட்சத்திரம், சிம்மராசி, பஞ்சமி திதி, மகர ராசி அல்லது மகர லக்னம். அதுலையுமே வந்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தைல சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிட்டீங்கன்னா மனசுக்கு நிம்மதி தரும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் காசு பணத்துக்கு துக்கத்துக்கு பிரச்சனை கிடையாது. அதாவது துக்கத்துக்கு பிரச்சனை கிடையாதுன்னா துக்கமே வராது அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது மனசு சந்தோஷம் இயல்பாக இருக்கும். ஜம்முன்னு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவீங்க. தெய்வம் கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. ரொம்ப சந்தோஷமாக ஆடம்பரமாக கொண்டாடக்கூடிய இன்றைய நாள் பெண்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்கு. மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மறைமுகமாக இருக்கக்கூடிய தொல்லைகள் அகலும். ரெண்டாவது, வீடு மனை வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம். ஒரு பிளான் போட்டு கணக்கச்சிதமாக முடிக்க போறீங்க. சொந்த பந்தங்களை நிறைய பேரை பார்க்க போறீங்க. உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்க போறாங்க. சக்கரத்தாழ்வார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதுசாக வண்டி வாங்கலாமான்னு எண்ணம் வரும். புதுசாக ஒரு இடத்துக்கு போயிட்டு வரலாமான்னு எண்ணம் வரும். நல்ல கோவில் குளங்களுக்கு நீங்கள் சென்று வருவது, தரிசனம் செய்வது, இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே முடியும்னு சொல்லலாம். ரொம்ப ஜோராக இருப்பீங்க. என்ன நீங்கள் நினைச்சாலும் சரி ஜம்முன்னு செட் ஆகக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காசு பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. இதனால் உங்களுடைய வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக பேசுவீங்க. அழகு கொஞ்சம் கொஞ்சம் பேசக்கூடிய அருமையான நாள். பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் முகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆகர்ஷணமாக இருக்கும். தெய்வீக கட்டாட்சம் நிறைந்த ஒரு நாளாக இந்த நாள் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தெய்வ அனுகிரகம், சங்கல்பம், பெண்களுடைய ஆசீர்வாதம், பெண்களுக்கு உடல்நிலைகளிலிருந்து பாதிப்பிலிருந்து நிவர்த்தி பெறுவது, ஃபிட்டாக இருக்கிறது. இந்த நாள்லேருந்து பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு டைமிங் ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் தைரியமாக இருக்கலாம். பல நல்ல காரியங்கள் நடக்கும். ரொம்பவுமே பெரிய ஒரு யோகமாகவும் இந்த ஒரு காலகட்டங்கள் உங்களுக்கு அமையக்கூடிய பிராப்தம் ஏற்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தெய்வ அனுகூலம் அப்படிங்கிறது உங்கள் குலதெய்வத்தின் மூலியமாக மட்டுமே இன்றைய நாள் நடக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகளுக்காக நிறைய விஷயங்கள் வாங்கி கொடுப்பது, வண்டி வாகனங்களுக்காக செலவு செய்வது, மிக முக்கியமான விஷயங்கள் தள்ளி போயிட்டு இருந்தக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு டக்குன்னு நிறைவேறுறது, பல விதங்களில் சங்கடங்கள்லேருந்து நீங்கள் முற்றிலும் விடுபடுவது, பல விதங்களில் நன்மைகள் நடக்கக்கூடிய அமோகமான நாள். இரவு நேரத்தில் எங்கேயார் ஜாலியாக வெளியே போயிட்டு வருது, டூர் போயிட்டு வருது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. ரொம்பவுமே நல்லா இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். அஷ்டலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது இன்றைய நாள் நிறைய பேருக்கு, அதுவும் மெயினாக பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆசை நிறைவேறக்கூடிய பாக்கியம்.
ஆசைகள், அபிலாஷைகள், லைஃப்பில் எனக்கு இதுதான் சார் விஷன், இந்த இதுதான் சார் என்னுடைய மிஷன், லைஃப் நான் வாரக்கூடிய ஒரு கர்மாவே இதுதான் சார் அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, அத்தனையுமே பெண்களுக்கு இன்றைய நாள் கண்டிப்பாக கைகூடும். அதாவது மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு நல்ல நாள் வரும். அந்த நாளில் நம்ம கரெக்டாக உபயோகப்படுத்திட்டா போகிறோம், நீங்கள் நினச்சதெல்லாம் கைகூடும். பொதுவாகவே பெண்களுக்கு ரொம்ப ஜோராக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமோகமான நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாள் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணணும். பானகத்தை நைவேத்தியம் பண்ணிங்கன்னா இந்த நாள் நீங்கள் நினச்சது கை கூடும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நேர்மை அப்படிங்கிறதுக்கான வார்த்தைக்கான அடையாளம் இன்றைய நாள் நீங்கள் தான். இந்த நாள் ரொம்ப நேர்மையாக இருப்பீங்க, ரொம்ப நேர்மையாக இருப்பீங்க. எதை எடுத்தாலும் சரி இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும் ரொம்ப ரொம்ப இதாக சொல்வீங்க. மனசு கடந்து செய்யக்கூடிய விஷயங்கள், அதாவது கன்சைன்னு சொல்லுவோம் இல்லை, உங்கள் மனசு ஒன்று சொல்லிகிட்டு இருக்கோம் இதெல்லாம் பண்ணணும், அது எல்லாமே இந்த நாள் கரெக்டாக பண்ணி முடிக்கக்கூடிய ஒரு சாமர்த்தியம் இந்த நாள் உருவாகும். எல்லாத்தையுமே திறன்பட சமாளிக்கிறது, ஜெயிக்கிறது, எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுற கெப்பாசிட்டி, அதெல்லாம் இந்த நாள் பொதுவாகவே உங்களுக்கு அதிகம். நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். நல்ல ஒரு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அருமையான நாள், அருமையான ஒரு வருடமாக உங்களுக்கு இருக்கட்டும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஐயனார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் ரொம்ப முக்கியமான நாள். நிறைய பேருக்கு உங்கள் பாஸ் கிட்ட இருந்து கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர் வரும். உங்கள் பையனுக்கு வேலை கிடைக்கும். தேவையான பண வரவுகள் நிச்சயமாக ஏற்படும். பத்தாம் இடம்ங்கிறது பயங்கர ஆக்டிவேட் ஆகுது. நம்ம பிளான் பண்ணுறதெல்லாம் கரெக்டாக நடக்கணுமேனு எண்ணம் வரணும். அந்த எண்ணம் இன்றைய நாள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அவசியம் இல்லாமல் எந்த டென்ஷனும் ப்ரெஷரும் போகாதீங்க. எல்லாமே நினைத்தபடி நல்லபடியாக நடக்கும். அவசியம் இல்லாமல் எந்த ஒரு புது விஷயத்துக்குள்ளே தலையை நுழைக்காமல் இருக்கிறது நல்லது. ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வத்துடைய அனுகிரகம் இன்றைய நாள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்க வேண்டும்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். ஏன்னா பொதுவாக அஷ்டமத்தில் சில கிரக சஞ்சாரங்கள் நல்லா இருக்கும் பொழுது மறைமுகமான பிரச்சனைகள், சுகருடைய லெவல்ஸ் கொஞ்சம் அப்பாருது, H B A one C H B A one C அதெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குறது. இதெல்லாம் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கிறது. இந்த நாள் நிறைய, அதாவது சின்ன விஷயமா இருந்தாலும் இது என்னடா இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. ஸ்ட்ரெஸ்ஸு மட்டும்தானே தவிர வேறு எதுவும் பண்ணாது. தைரியமாக இருக்கலாம். நீங்கள் என்ன பண்ணலாம், கஜலட்சுமி வழிபாடு பண்ணுறது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கைகூடும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும். மிகப்பெரிய நம்பிக்கை இன்றைய நாள் உங்களுக்கு உருவாகக்கூடிய காலப்பிரமாணம். மெயினாக பெண்களுக்கு நல்ல வியாபாரம் அபிவிருத்தி அடையும். நல்ல மதிப்பு மரியாதை கூடும். வண்டி வாகனங்கள் சார்ந்த, உதிரி வாகனங்கள் சார்ந்த, விலை உயர்ந்த பொருட்கள் சார்ந்த எந்த ஒரு வியாபாரத்தில் நீங்கள் இருந்தாலும் இந்த நாள் ரொம்ப ஜோராக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாளாக இன்றைய நாளை கருதலாம். பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் எதுவுமே பிளான் பண்ணி தான் ஜெயிக்கணும்னு இல்லை, பிளான் பண்ணாமையே ஜெயிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து தெய்வ அனுகிரகம் கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கும். சில பேருக்கு லோன் கிடைக்கும். ரொம்ப முக்கியமாக படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களோட தயக்கங்கள் நிவர்த்தி பெறும். மனசார உட்காந்து படிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஏறும். மனசு மட்டும் கிடையாது, உடம்பும் ஃபிட்டாக இருக்கக்கூடிய அமோகமான நாள். மன தைரியம்ங்கிறது பயங்கரமாக இருக்கும் குழந்தைகளுக்கு. ரொம்பவுமே யோகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். இந்த நாள் யாருக்கு நல்லா இருக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ராசி லக்னம் சிம்மம், இரண்டாவது ராசி லக்னம் மேஷம், மூன்றாவது ராசி லக்னம் தனுசு. மற்ற அத்தனை பேருக்குமே நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. இன்றைய நாள் போல் அடுத்த முன்னூற்றி அறுபத்தி நான்கு நாட்களும் இருக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.